வணக்கம். ஏலக்காயோட மருத்துவ பயன்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஏலக்காய் வந்துட்டு கார்ப்பு சுவையும் வெப்பத்தன்மையும் கொண்டது. இது வந்து நம்ம பெரும்பாலும் மனம் சுவை கூட்டுற தன்மைக்காக தான் ஏலக்காய் வந்துட்டு நம்ம மிகுதியாக யூஸ் பண்ணுறோம். அதாவது கேக் கேக்ஸில், மிட்டாய்களில், இனிப்பு, அதே மாதிரி உணவு சமைக்கிறது, இது எல்லாத்துலேயுமே நம்ம வந்து ஸ்மெல்லுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏலக்காய் விதையோட எண்ணெய் வந்துட்டு நிறைய மருந்து பொருள்களில் சேர்க்கப்படுது. அதாவது பானங்களை வாசனை உள்ளதாக மாற்றுறதுக்கு வேண்டி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மலம் இளக்கும் மருந்துகளோட ஏலக்காய் சேர்க்குறாங்க. அதே மாதிரி ஆண்மை விருத்தி லேகியங்களிலும் சேர்க்குறாங்க. ஏலக்காய் வந்துட்டு பொதுவாக விந்துவை பெருக்கும், வயிற்று உப்பு சத் உப்பு சத்தை நீக்கி செரிமானத்தை வந்துட்டு எளிதாக்குது. அதே மாதிரி சிறுநீரை பெருக்கிறது, தாகம், வியர்வையுடைய கூடிய தலைவலி, வறட்சி, கபம் இதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு ஏலக்காய் வந்துட்டு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கன்சீவாக இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி வாமிட் வாமிட் சென்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். அப்புறம் வந்துட்டு கொமட்டிகிட்டே இருக்கும், ஒரு மாதிரி அஜீரணமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கன்சீவாக இருக்கிறவங்க அந்த உள்ளே இருக்கிற அந்த ஏல அரிசின்னு சொல்லுவாங்க, அந்த ஏலக்காய்க்குள்ளே அந்த பிளாக் கலரில் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து காய வச்சு தூள் செஞ்சுக்கணும். அந்த தூளை வந்துட்டு எலுமிச்சம்பழ சாத்துல மிக்ஸ் பண்ணி ஒவ்வொரு டைம் நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் சாப்பிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்துட்டு அந்த ஒரு வாமிட் சென்ஸ், அந்த ஒரு அஜீரணம் இது எல்லாமே வந்துட்டு ஏற்படாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்கேஸ் ரொம்ப ஸ்டொமக் பெயினாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஏலக்காய், சீரகம், சுக்கு, கிராம்பு இதை நாலும் சம அளவில் எடுத்துட்டு பொடிச்சிட்டு ரெண்டு கிராம் தேனில் வந்துட்டு டெய்லியும் நம்ம மூணு வேளை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா வயிற்று வலி வந்துட்டு குணமாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏலக்காய் கூட ஓமம், சீரகம் இது ரெண்டையும் வச்சுட்டு கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு அதை பொடி செஞ்சு அதில் வந்து ஒரு தேக்கரண்டி சாப்பிட்டு வந்தோம்னா சரியாமை, அதாவது சாப்பாடு வந்து செரிக்காமல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து சரியாயிடும். பொதுவாக குழந்தைகளுக்கு வந்து இப்படி கொடுக்கறது நல்லது. ஏன்னா அவங்களுக்கு சொல்ல தெரியாது, அவங்களுக்கு ஏதாவது வயிற்றில் ஏதாவது ஜீரண கோளாறுகள்னா அவங்களுக்கு இது பண்ண தெரியாது. நம்ம பொதுவாகவே ஓம் வாட்டர் கொடுப்போம் இல்லைங்களா, ஸோ அதே மாதிரி தான் இது வந்து நம்ம கொஞ்சம் பொடிச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு வந்துட்டு டெய்லியும் ஒரு ஒரு தேக்கரண்டி வந்து இதில் கொடுத்துட்டு வந்தால் போதும், இந்த பிரச்சனை வந்து அவங்களுக்கு தீரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சிகரெட் எரியும் போது அந்த நிக்கோட்டின்கிற நஞ்சு வந்துட்டு வெளிவரும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதனால வந்துட்டு புகைப்பிடிக்கிறவங்களுக்கும் சரி, பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி ஒரு புண்களை வந்துட்டு ஏற்படுத்தும். அதாவது தொண்டை, ஈறு, நாக்குகள் எல்லாம் அந்த கரை படியும் போது அங்கே வந்துட்டு புண்களை எல்லாம் வந்துட்டு இது பண்ணும். ஸோ அந்த நிக்கோட்டின் கரை படியாமல் அப்புறப்படுத்துறதுக்கு இந்த ஏலக்காய் வந்துட்டு ரொம்ப உதவி செய்யுது. அதே மாதிரி சிகரெட் பிடிக்கிற எண்ணெய் வரும்போதெல்லாம் வந்துட்டு ஒரு ஏலக்காய் வாயில போட்டு இது பண்ணோம் அப்படின்னா அந்த புகைப்பிடிக்கிற எண்ணமே வந்துட்டு போயிடுமா. ஸோ இது வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணி உண்மைதான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் என்னன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுறவங்களுக்கு அவங்க மனசில் நினைக்கணும், புகைப்பிடிக்கிறத கண்டிப்பாக விட்டுறணும்னு சொல்லிட்டு. மித்தவங்களோட கம்பல்சரிக்காகவோ இது பண்ணிட்டு அவங்க இது பண்ணுறதுல ஒன்றும் இது இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு ஈரப்பதம், புரதம், மாவு பொருள், நார்ச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு இந்த மாதிரி முக்கிய தாது உப்புக்களும் இருக்கிறதுனால நிறைய மருத்துவத்தில் வந்துட்டு பல் அப்புறம் வந்துட்டு அது சார்ந்த நோய்களுக்கு வந்துட்டு மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி செரிமானத்தை தூண்டுறதுக்கும் குரல் வளை அப்புறம் வந்துட்டு தோல் தொடர்பான பிரச்சனைகளுக்கும் இதை வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க. பொதுவாக ஏலக்காய் வந்துட்டு பொடியாக்கி தேன் கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் நரம்போட பலம் கூடும். அதே மாதிரி கண் பார்வை வந்துட்டு அதிகரிக்கும். ஏலக்காயை வந்துட்டு வாயில போட்டு மென்னோன்னு வச்சுக்கோங்களேன், வயிற்று பசி அதிகரித்து நல்ல சாப்பிட வைக்கும். நெஞ்சில் சளி இருக்கிறவங்க அடிக்கடி இருமி அவதிப்படாமல் இருக்கிறதுக்கும் இது வந்துட்டு உதவுது. ஜீரணமாகாதப்ப நம்மளுக்கு சில பேருக்கு வந்துட்டு ஹெட்டேக் வரும். அந்த மாதிரி ஹெட்டேக் வந்துச்சுனாலும் கூட இந்த ஏலக்காயை சேர்த்துட்டு நம்ம ஒரு கப் டீ குடித்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த தலைவலி வந்துட்டு இதாயிடும். அதே மாதிரி ரொம்ப தலைவலி சளி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஏலக்காய், கிராம்பு, வெத்தலை காம்பு இதை எல்லாத்தையும் சம அளவு எடுத்துக்கிட்டு பால் விட்டு அரைச்சி சூடாக்கி நெத்தியில பத்து போட்டால் தலைவலி வந்துட்டு இதாயிடும், சளியும் வந்துட்டு சீக்கிரமாக க்யூர் ஆகிடும். அப்புறம் குழந்தைகளுக்கு வந்துட்டு வாந்தி ஏற்பட்டாலும் அப்படிதான், ரெண்டு ஏலக்காய்களை வந்துட்டு பொடியாக்கி அந்த பொடி வந்துட்டு தேனில் குழச்சி சாப்பிட்டோம் கொடுத்தோம், குழந்தைகளோட நாக்கில் தடவிட்டு வந்தோம் அப்படின்னா வாந்தி வந்து நின்றும். அதாவது கண்டினியூவாக சம்டைம்ஸ் வந்துட்டு கதக்கிட்டே இருப்பாங்க, இல்லைன்னா சம்டைம்ஸ் அஜி ஏதாவது உணவு ஒவ்வாமைனால அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அந்த மா மாதிரி டைமில் வந்துட்டு நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜலதோஷத்தில் பாதிக்கப்பட்டு மூக்கடைப்பு இருந்ததுனாலுமே ஏலக்காயை வந்துட்டு ஜஸ்ட்டு கொஞ்சம் தணலில் போட்டு அந்த புகை போட்டு விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த புகை வந்துட்டு சுவாசிச்சாவே குழந்தைகளுக்கு வந்துட்டு அந்த மூக்கடைப்பு இதாயிடும். அதே மாதிரி மன அழுத்த பிரச்சனை இருக்கிறவங்க, ரொம்ப எப்பவுமே ஸ்ட்ரெஸ்ஸாவோ இல்லை ஒர்க்கை ரொம்ப ஓவர்லோடாவோ ஃபீல் பண்ணுறவங்க ஏலக்காய் டீ குடித்தாங்கன்னா ஒரு அவங்க வந்து இயல்பு நிலைக்கு வருவாங்க, கொஞ்சம் நார்மலாக ஃபீல் பண்ணுவாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெகுலராகவே இப்போ வீட்டில் டீ வைக்கும் போதே நம்ம ஏலக்காய் வந்துட்டு நம்ம சேர்த்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் மன அழுத்தம் வந்துட்டு உண்மையிலேயே குறையும். அதே மாதிரி நா வறட்சி, வாயில் வந்துட்டு உமிழ்நீர் ஊறுறது, வெயில் அதிகமாக வியர்ப்பதனால் ஏற்படுற தலைவலி, வாந்தி, குமட்டல், நீர்ச்சுருக்கு, மார்புச்சளி இது எல்லாத்துக்குமே ஏலக்காய் நம்ம சும்மா பெரியவங்கன்னா சும்மா வாயில போட்டு மென்னாலே அந்த ஒரு நிவாரணம் கிடைச்சிரும். ஆனால் அதே நேரம் வந்துட்டு ஏலக்காய் வந்துட்டு அதிகமாக வாயில போட்டு, அதாவது நம்மளுக்கு அந்த மாதிரி ஏதாவது ட்ரபிள்ஸ் இருக்குன்னா மட்டும் நம்ம வாயில போட்டு மென்னா போதும். பட் அது இல்லாமல் அடிக்கடி நம்ம வாயில போட்டு மெல்லக்கூடாது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாய் தொல்லையால் அவதிப்படுறவங்களும் ஏலக்காய் வந்துட்டு நல்லா காய வச்சு பொடியாக்கி அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்து ஒரு அரை டம்ளர் தண்ணியில் நல்லா கொதிக்க விடணும். சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த ஏலக்காய் தண்ணீரை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஃபுட் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வாய் தொல்லை நீங்கிரும். இது வந்து வாசனை பொருட்களின் அரசின்னு சொல்லுவாங்க இந்த ஏலக்காய். இதை வந்து நம்ம சமையலில் வந்துட்டு வாசனைக்காக மட்டுமே சேர்க்காம இனிமேல் இதில் இருக்கிற ஒரு மருத்துவ பயன்களையும் தெரிஞ்சுட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம். Thank you.